திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். சகலமும் அருளும் சஷ்டி விரதம். ஆன்மீகம் என்பது உள்ளும் புறமும் தூய்மைப்படுத்தும் கருவியாக எப்போதும் உள்ளது. பக்தியுடனோ அல்லது ஈடுபாட்டுடனோ செய்யாத ஆன்மீக காரியங்கள் பலன் கொடுக்காது. ஒருவர் தான் செய்யும் ஆன்மீக காரியங்களின் பின்புலத்தில் இருக்கும் காரணம் தெரிந்தால் தான் அதில் முழு மனதுடன் செய்ய முடியும். மேலும் அடுத்த சந்ததியினருக்கு எடுத்துச் சொல்ல முடியும். உலக மதங்கள் எத்தனையோ இருந்தாலும் அவைகளில் அடிப்படை ஒற்றுமைகள் பல உள்ளன. அதற்கு சிறந்த உதாரணம் விரதம் எனும் தன்மை. உலகின் அநேக மதங்களில் விரதம் ஒரு புனித சடங்காக கொண்டாடப்படுகின்றது. இந்து கலாச்சாரத்தில் சைவம், வைணவம், சாக்கியம், காணாபத்தியம், கௌமாரம், சௌரம் என பல சித்தாந்தங்கள் இருந்தாலும் அனைத்து முறையிலும் சில சம்பிரதாயங்கள் ஒன்றாகவே இருக்கிறது. அத்தகைய சம்பிரதாயங்களில் முக்கியமானது விரதம் இருத்தல் என்பதாகும். விரதம் இருப்பது என்றவுடன் உண்ணாமல் இருப்பது என்று மட்டுமே என நினைக்கிறோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துடன் நமது உடல் உறுப்புகளை செயல்படாமல் வைப்பதுதான் விரதம். பஞ்சபூதங்களின் வடிவமான நமது 5 விதமான உணர்வு உறுப்புகளை செயல்படுத்தாமல் இருக்கும் பட்சத்தில் அபரீதமான சக்தி நமக்குள் சுரக்கும். பிராணா என அழைக்கப்படும் இந்த சக்தியை கொண்டு நமது மனநலம், உடல் நலம் போன்றவைகள் மேம்படும். பஞ்சபூதம் குறிக்கும் உறுப்புகள்: கண் நெருப்பு, வாய் நீர், காது ஆகாயம், மூக்கு மண், தொடு உணர்வு காற்று. நமது உணர்வு உறுப்புகளின் செயலை ஒரு நோக்கத்துடன் தற்காலிகமாக நிறுத்தும் பொழுது அது விரதம் என கூறலாம். நம் உடல் சக்தி அதிகமாக உணர்வு உறுப்புகள் மூலம் வீணாக்கப்படுகிறது. நாம் அந்த உணர்வு உறுப்புகளை செயல்படாமல் இருக்கச் செய்தால் அதில் வீணாகும் சக்தி நம்முள்ளே சேமிக்கப்பட்டு ஆற்றலாக மாற்றமடைகிறது. உறுப்புகளின் செயலை தற்காலிகமாக நிறுத்தினால் நமக்கு சக்தி எப்படி கிடைக்கும் என்பதை மகாபாரத நிகழ்ச்சி ஒன்றின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். கௌரவர்களின் தாய் காந்தாரி திருதராஷ்டிரனை திருமணம் செய்த பின் தன் கண் பார்வை இல்லாத கணவன் காணாத இவ்வுலகை நானும் காண மாட்டேன் என்று தனது கண்களை கட்டிக்கொண்ட பதிவிரதை. அவள் எடுத்த வைராக்கியமான முடிவு அவளின் சக்தியை நாளாக நாளாக கூட்டி அவளுக்குள் மாபெரும் சக்தி உருவாக காரணமாயிற்று. பாரத போர் சமயத்தில் காந்தாரி தனது கண்கள் மூலம் சேமித்த ஆற்றல் அனைத்தும் தனது அன்பு மகன் துரியோதனனுக்கு வழங்கி அவனை மாபெரும் சக்தி உள்ளவனாக மாற்ற எண்ணுகிறாள்.
துரியோதனனை குளித்துவிட்டு நிர்வாணமாக தன் முன் வரச் சொல்லுகிறாள். துரியோதனன் குளிக்கச் செல்லுகையில் கிருஷ்ணர் எதிர்பட்டு, என்னப்பா இந்த சமயத்தில் குளிக்கப் போகிறாயா என கேட்கிறார். தனது தாயின் நோக்கத்தை கூறுகிறார் துரியோதனன். கிருஷ்ணர் புன்னகைத்துவிட்டு, நீ வளர்ந்த மனிதன், தாயின் முன் நிர்வாணமாக நிற்கலாமா என கேட்கிறார். எனவே குளித்த பின் வாழை இலையை இடுப்பில் தொடைவரை அணிந்து காந்தாரியின் முன் செல்லுகிறான் துரியோதனன். கண்களை திறந்து தனது சக்தியை வழங்கிய காந்தாரிக்கு தன் மகன் இடுப்பு பகுதியில் ஆடையுடன் இருப்பதைக் கண்டு கலங்கினாள். கிருஷ்ணரின் மாய விளையாட்டை புரிந்து கொண்டு அமைதியானாள். பாரத போரின் இறுதியில் பீமனுக்கும் துரியோதனனுக்கும் கடும் சண்டை ஏற்படும் பொழுது உடம்பில் எந்த உறுப்பில் தாக்கினாலும் இறக்காமல் இருந்த துரியோதனன் கடைசியில் தொடைப்பகுதியில் தாக்கியதும் இறந்தான். காரணம், காந்தாரி வழங்கிய சக்தி தொடைப்பகுதியில் இல்லை. பீமன் உடல் வலிமையில் சிறந்தவன். அவனால் காந்தாரியின் கண் மூலம் பெற்ற ஆற்றலை ஒன்றும் செய்ய முடியவில்லை என்கின்ற நிகழ்வு விரதத்தின் பலனை நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள உதவும். விரதம் இருத்தலில் உணர்வு உறுப்புகளில் முக்கியத்துவம் பெறுவது வாய் எனும் உறுப்பு. பிற உணர்வு உறுப்புகள் ஒரு செயலை மட்டுமே செய்யும். ஆனால் வாய் மட்டும் இரு செயலை செய்யும். சுவைத்தல் மற்றும் பேசுதல் என்னும் அந்த இரு செயல்களை தவிர்ப்பது அநேக விரதங்களின் அடிப்படையாக இருக்கிறது. உண்ணாவிரதம். மனித உடம்பு என்பது ஒரு மரமானால் அதற்கு பல ஆற்றல் தரும் வயிற்றுப் பகுதியே வேறாகும். வயிறில்லாத மனிதன் இல்லை. ஒரு நாள் உணவை விட்டுவிடு என்றால் விட்டுவிடாது. அப்படி தேவையான அந்த உணவை இரு நாள்களுக்கும் மொத்தமாக ஏற்றுக்கொள் என்றாலும் இயலாது என்பது வயிறு பற்றி ஔவையாரின் வாக்கு. எனவே அவ்வப்போதைய அளவான உணவே வயிற்றுக்கு ஏற்றது, உடல் ஆரோக்கியத்திற்கும் உகந்தது. அப்படிப்பட்ட அத்தியாவசியமான அளவான உணவையும் கூட உண்ணாமல் வெற்று வயிறுடன் இருப்பதே விரதம் எனப்படும். இதையே உண்ணாவிரதம், உண்ணா நோன்பு என்றும் சொல்வார்கள். உடலின் சுமை குறைவதால் மிக கடுமையான நோய்களை கூட உண்ண நோன்பின் மூலம் நீக்கிவிட முடியும். உண்ணா நோன்பின் போது உடலில் நோயுற்ற திசுக்களே முதலில் கரைக்கப்படுகின்றன. கொழுத்த உடல் கொண்ட மனிதன் உண்ணா நோன்பின் போது மறைமுகமாக உண்டு கொண்டே இருக்கிறார். உள்ளுறுப்புகளை வீணாக சுற்றியிருந்த பகுதிகள் கரைக்கப்படுகின்றன. உண்ணா நோன்பு மிகவும் எளிய ஆனால் சிறப்பான ஊட்டச் செயலாக அமைந்து உடலை காக்கிறது. உண்ணா நோன்பின் போது உடல் ஓய்வடைகிறது, எல்லா அமைதியும் கிட்டுகிறது, நரம்புகளின் தளர்ச்சி நீங்குகின்றன, வெப்பநிலை மாறி தன்மை ஏற்படுகிறது. கழிவுப் பொருட்களை உடலிலிருந்து வெளியேற்ற இயற்கை கொள்ளும் வழிகளில் உண்ணா நோன்பு மிகவும் சிறந்ததாக அமைந்திருக்கிறது.
இரத்தமும் நிண நீரும் தூய்மையாக்கப்படுகின்றன. காம உணர்வு தணிகிறது. தூய நினைவுகள் வளர்கின்றன. மனதின் சக்தி, பகுத்தறிகின்ற ஆய்வு நிலை, நினைவு கூரும் சக்தி இவை இணைத்து காணும் அறிவு அதிகமாகின்றது. உண்ணா நோன்பினால் இளையவரும் முதியவரும் புதுப்பிக்கப்படுகிறார்கள். உடல் உறுப்புகளில் மாத்திரம் அல்லாமல் உடலியல் செயல்களிலும் இது நிகழ்கிறது. உண்ணாவிரத நிலைகள். முதல் நிலை விரதம். எதையுமே பருகாமலும் உண்ணாமலும் இருப்பது. வாயில் சுரக்கின்ற உமிழ்நீரை கூட விழுங்காமல் விரதம் இருப்பது உயர்வான விரதமாகும். இது யோகிகள் ஞானிகளுக்கு மட்டுமே சாத்தியமான ஒன்றாக இருந்தாலும் புனித காலங்களில் இறைவனுடன் ஒன்றி இப்படிப்பட்ட கடும் விரதம் இருப்பவர்களும் இப்பூ உலகில் இப்போதும் உண்டு. இரண்டாம் நிலை விரதம். சோர்வாக இருந்தால் துளசி தீர்த்தம், வில்வ தீர்த்தம், சங்கு தீர்த்தம் போன்ற புனித தீர்த்தங்களையோ பால், மோர், இளநீர், நீர் ஆகியவைகளையோ அருந்திவிட்டு விரதம் இருப்பது. மூன்றாம் நிலை விரதம். மிகவும் சோர்வாக இருந்தால் பலகாரம் சாப்பிடலாம். வடமொழியில் பல என்றால் பழம் என்பது பொருள். அதாவது சில பழங்களை அல்லது பல துண்டுகள் சிலவற்றை சாப்பிடுவது. இதுவும் விரத விதி விலக்கில் வருகிறது. சிலர் பலகாரம் என்றால் சிற்றுண்டி என்று பொருள்படும்படி எடுத்துக்கொள்கின்றனர். இது தவறாகும். இதற்கு எடுத்துக்காட்டாக நாம் விதுர நீதியில் வரும் விரதத்திற்குண்டான விதி விலக்குகளை பார்க்கலாம். விதுர நீதி மகாபாரதத்தின் ஒரு பகுதியாகும். விதுரர் திருதாஷ்டிரருக்கு ஒரே இரவில் கூறிய உபதேசங்களின் தொகுப்பு இது. விதுர நீதி கூறும் விரதத்திற்குண்டான விதிவிலக்குகள். விரதங்களை மேற்கொள்ளும் போது விரதத்தில் நடுவில் தண்ணீர், மூலிகை, பழம், பால், நெய் ஆகிய ஐந்தை சாப்பிட்டாலோ, குருவின் கட்டளைப்படி ஏதேனும் வேலை செய்தாலோ, மருந்து சாப்பிட்டாலோ விரதத்திற்கு முறிவாக கருதப்படுவதில்லை. மௌன விரதம். மௌன விரதம் இருப்பது வாய் எனும் உறுப்பின் மற்றொரு விரதமாகும். மௌன விரதத்தால் நமது உடல் மற்றும் மனது தூய்மையாகிறது. மௌன விரதம் அனைவரும் இருக்க தகுந்த ஒரு விரதம். இதில் யாருக்கும் தடையில்லை. உலகில் சிறந்த மொழி மௌனம். மௌனமாக இருப்பதால் நம்மில் இருக்கும் சக்தியை மிகவும் துல்லியமாக அறியலாம். மௌன விரதம் இருந்து வந்தால் தம் உள்ளுணர்வு மிகவும் கூர்மையானதாக மாறி நம்மை விழிப்புணர்வாளர்களாக மாற்றும். பிராணாயாமம் என்ற மூச்சு பயிற்சியில் கும்பகம் எனும் மூச்சை அடக்கும் செயல் தற்காலிகமான சுவாச விரதம் எனலாம். மேலும் பிரம்மச்சாரிய விரதம் என்பது தொடு உணர்வு விரதமாகும். சிலர் விரத நாட்களில் ஒரே ஒரு வேளை மட்டும் உணவு உண்டு விரதம் இருப்பார்கள். இதை ஒரு பொழுது என்று சொல்வது வழக்கத்தில் உள்ளது. உபவாசம். உபவாசம் என்றால் விரதம் காப்பது என்பது ஒரு பொருள். விரதம் இருந்து கடவுளோடு வாசம் செய்வது என்பது மற்றொரு பொருள். எனவே உபவாசம் என்பது உயர்ந்த விரத வழிபாடாகும். பொதுவாக நாம் கடைபிடிக்க வேண்டிய விரதங்கள்: குறிப்பிட்ட நாள் அல்லது நாட்களில் விரதமிருந்து மனம், மொழி, செயல்களால் இறைவனை இடையறாமல் வழிபடுவதே உண்மையான உயர்ந்த விரத உபவாச முறையாகும். சதுர்த்தி முதற் கடவுள் விநாயகருக்கு உரியது. ஏகாதசி கார்மேக வண்ணன் நாராயணனுக்கு உரியது. திரையோதசி அப்பன் சிவபெருமானுக்கு உரியது. சஷ்டி அழகன் முருகனுக்கு உரியது போன்றவைகள் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற திதிகளின் அடிப்படையிலான விரதங்களாகும். தேய்பிறை அஷ்டமி நாளில் முழுமையாக விரதமிருந்து உண்ணா நோன்பு நவமி திதியில் விரதத்தை முடிப்பது நன்மை பயக்கும் என்று ஆகம விதிகளில் சொல்லப்பட்டுள்ளது. வார நாட்களில் திங்கட்கிழமை விரதம் இருப்பது சோமவார விரதமாகும். வியாழக்கிழமை விரதம் இருப்பது குருவார விரதமாகும். வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பது சுக்கிரவார விரதமாகும். அம்பாளின் அருளை பெற விரதம் இருப்பது வரலட்சுமி விரதமாகும். அன்னையின் அருள் விரதம். திதி விரதங்கள், நட்சத்திர விரதங்கள் போன்றவைகள் எல்லாம் உலக மாந்தர்கள் தங்களில் நலன் வேண்டியோ அருள் வேண்டியோ கடைபிடிக்கக்கூடிய விரதங்களாகும். ஆனால் தன் பிள்ளைகளான உலக மக்களின் நன்மைக்காக ஈசனை நோக்கி அம்மையே விரதம் இருக்கின்ற நிகழ்வு சமயபுரத்தில் நடைபெறுகிறது. சமயபுரத்தில் அருள் பாலிக்கின்ற மாரியம்மன் மாசி கடைசி ஞாயிறு முதல் பங்குனி மாதம் கடைசி ஞாயிறு வரை அனுஷ்டிக்கிற புனித விரதம் மகாவிரதம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த விரத காலத்தில் ஆலயத்தில் அம்பாளுக்கு எந்த ஒரு நெய்வேத்தியமும் படைப்பது இல்லை. வெறும் நீர்மோர், பானகம், மாவிளக்கு, மாவு, துள்ளுமாவு போன்றவைகள் மட்டுமே படைக்கப்படும். இந்த விரத காலத்தில் அவ்வாலயத்தில் உள்ள கணபதி, கருப்பண்ணசாமி போன்ற பரிகார தேவதைகளுக்கும் நெய்வேத்தியம் படைப்பது இல்லை. முருகனை வழிபட்டு அருள்பெற உகந்த நாட்கள் ஒவ்வொரு வாரத்தின் வெள்ளி அல்லது செவ்வாய்க்கிழமைகளும், ஒவ்வொரு தமிழ் மாதம் வரும் கார்த்திகை கிருத்திகை நட்சத்திர நாளும், ஒவ்வொரு தமிழ் மாதம் வரும் சஷ்டியும், ஒவ்வொரு வருடம் வரும் ஐப்பசி மாத வளர்ப்பிறை சஷ்டியும், வைகாசி விசாகம், தைப்பூசம், மாசி மகம், பங்குனி உத்திரம் முதலியனவும் முருகனுக்கு உகந்த நாட்களாகும். முருகனுக்குரிய விரதங்கள்: 1 வார விரதம், 2 கார்த்திகை விரதம், 3 சஷ்டி விரதம். வார விரதம். வார விரதம் இது வெள்ளிக்கிழமையோ அல்லது செவ்வாய்க்கிழமையோ அடியார்களால் முருகனை மனதார வழிபட்டு அனுஷ்டிக்கப்படும் விரதம். இந்த 2 நாட்களும் முருகனுக்கு உகந்த விரத நாட்களாகும். கார்த்திகை விரதம் இது முருகனுக்குரிய நட்சத்திர விரதமாகும். முருகனுடைய நட்சத்திரம் கிருத்திகை, கார்த்திகை ஆகும். இதனால் சிலர் கிருத்திகை விரதம் என்றும் சொல்வார்கள். தொடர்ந்து ஒவ்வொரு மாதம் வரும் கார்த்திகை கிருத்திகை அன்று விரதம் கடைபிடிப்பது நல்ல முறையாகும். கார்த்திகை மாதம் வரும் கார்த்திகை கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த விரதத்தை நாம் தொடங்க வேண்டும். இதை நாம் ஒரு வருடத்துக்கு கூட கடைபிடிக்கலாம். சஷ்டி விரதம் ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு மறுநாள் சுக்ல பிரதமையில் விரதத்தை தொடங்கி தொடர்ந்து சஷ்டி வரை 6 நாட்கள் முருகனை வழிபட்டு கடும் விரதம் இருப்பது கந்த சஷ்டி விரதம். இதனை மகா சஷ்டி விரதம் என்றும் சிலர் கூறுவார்கள்.
ஐப்பசி மாத சஷ்டி முருகனது தோற்றத்திற்கான திருநாள், சூரசம்ஹாரம் நடைபெறும் திருநாள். ஆகவே இந்த சஷ்டியை மகா சஷ்டி என்று கூறுவது மிகவும் பொருந்தும். ஐப்பசி மாதம் மட்டுமல்லாது ஒவ்வொரு மாதமும் வளர்ப்பிறை சஷ்டியிலும் விரதம் இருக்கலாம். இது திதி விரதமாகும். கந்த சஷ்டி விரதத்தின் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம். சூரசம்ஹாரம் ஞான சக்திக்கும் அசுர சக்திக்கும் இடையே ஏற்பட்ட போர் நிகழ்ந்த இடம்தான் திருச்செந்தூர், திருச்சீரலைவாய் என்ற திருத்தலமாகும். சூரன், சிங்கன், தாரகன் முதலிய அசுரர்கள் நெடுங்காலமாக தேவர் மனிதர் யாவரையும் துன்புறுத்தி அழித்து வந்தனர். சிவபெருமான் இதற்கு முடிவு காணும் நோக்கில் தனது சக்தியையே முருகப்பெருமானாக பிறப்பித்தார். அந்த முருகப்பெருமான் அன்னை பார்வதியிடம் சக்திவேல் பெற்று அந்த சக்திவேலோடு வீரபாகுத்தேவர் முதலிய நல்வீரர்கள் துணையோடு அசுரர்களின் மாயாஜாலங்களை எல்லாம் தோற்றுப்போகச் செய்து தடையாக இருந்த கிரவுஞ்சி மலை என்கின்ற அசுர மலையினை எல்லாம் தவிடு பொடியாக்கி அந்த சூரபதுமதி அசுரர்களுடன் 6 நாட்கள் போரிட்டு வென்றார். 6ஆம் நாள் சூரபத்மன் கந்தப்பெருமானுடன் போரிட முடியாமல் மாமரமாக மாறி நின்ற போது சக்திவேல் மூலமாக அம்மரத்தை இரு கூறாக்கி ஒரு கூரை சேவலாக்கி அதை சேவற்கொடியாக மாற்றியும் மறுகூரை மயிலாக்கி தன் வாகனமாகவும் மாற்றி அருளி போரிலே முருகப்பெருமான் வெற்றி வாகை சூடினார். இந்த அருள் நிகழ்வினை சங்கரப்பிள்ளை சட்டியிலே மாவறுத்தார் என்று இந்த அருள் நிகழ்வினை சங்கரப்பிள்ளை சட்டியிலே மாவறுத்தார் என்று வேடிக்கையாக குறிக்கின்ற ஒரு பழமொழி வழக்கத்திலே உள்ளது. ஆன்றோர் பெருமக்கள் இந்த பழமொழிக்கு உட்பொருளாக சங்கரப்பிள்ளை சிவபெருமானின் மகனான கந்தப்பெருமான் சட்டியிலே சஷ்டி திதி தினத்தில் மாமரமாக நின்ற சூரனை அறுத்தார், சக்தி வேலால் 2 கூறாக பிளந்தார் என்று சிறப்பாக விளக்கிச் சொல்கிறார்கள். கந்தசஷ்டி விரத மகிமை. கொடுங்கோலாட்சி செலுத்திய ஆணவத்தின் வடிவமாகிய சூரனையும் கண்மத்தின் வடிவமாகிய சிங்கனையும் மாயா மலத்தின் வடிவமாகிய தாரகனையும் அசுர சக்திகளையெல்லாம் கலியுக வரதனான கந்தப்பெருமாள் அழித்து நீங்காத சக்தியை நிலைநாட்டிய உன்னத நாளே கந்த சஷ்டி ஆகும். அசுர சக்திகளின் ஆணவம், கண்மம், மாயை ஆகிய மும்மலங்களை மட்டுமன்றி மனிதர்களின் உட்பகையாக உள்ள 6 வகை எதிரிகளான காமம், குரோதம், மோகம், லோபம், மதம், மாச்சரியம் போன்றவைகள் அழித்து முற்றுணர்வு, வரம்பிலாற்றல், தன் வயமுடைமை, வரம்பின்மை, இயற்கை உணர்வு, பேரருள் ஆகிய தேவ குணங்களை நிலைநாட்டியதால் கந்தசஷ்டி விரதமே பெரு விழாவாக எடுக்கப்படுகின்றது.
கலியுக கடவுளாக கந்தப்பெருமான் போற்றப்படுகின்றார். மனித மனம் விரதத்தின் போது பசித்து தனித்து விழித்து இருந்து ஆறு வகை அசுத்தங்களையும் அகற்றி தூய்மையை அடைகின்றது. தூய உள்ளம், களங்கமற்ற அன்பு, கனிவான உறவு என்பவற்றிற்கு அஸ்திவாரமாக கந்த சஷ்டி விரதம் அமைகிறது. கந்த சஷ்டி விரதத்தை ஒப்பரும் விரதம் என்று புகழ்கிறது கந்த புராணம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.